ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
இந்த பிரபஞ்ச பெருவெளியில் எண்ணிலடங்கா கோள்களுக்கும் உயிர்களுக்கும் ஆதாரமாக விளங்கும் ஒரு தத்துவம் உண்டென்றால் அது வாய்மையே. உள்ளத்தில் உண்மையொளி ஏந்தி, சொல்லில் அதன் பிரகாசத்தை பிரதிபலித்து, செயலில் அந்த சத்தியத்தை நிலைநிறுத்துவதே நல்லொழுக்கத்தின் உச்சநிலை. இந்த நல்லொழுக்கமே வையகத்து மக்கள் அனைவரும் பேரின்பம் பெற்று அமைதியாக வாழ வழிவகுக்கும் தலையாய அறமாகும். வாய்மை என்பதை வெறும் பேச்சளவில் நின்றுவிடும் விஷயமாகக் கருதிவிடலாகாது. அது மனதின் ஆழத்தில் வேரூன்றி ஆன்மாவின் ஒளியாகப் பிரகாசிக்கும் ஒரு தெய்வீக குணம். உள்ளம், வாக்கு, செயல் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கும்போது அங்கே வாய்மை ஜனிக்கிறது. வடமொழி நூலோர் இதனை சத்தியம் என்று போற்றுகிறார்கள். சத்தியம் என்பது வெறும் சொல் அல்ல, அதுவே பிரபஞ்சத்தின் அசைக்க முடியாத விதி. கடவுள் கூட சத்தியத்தின் வடிவாகவே விளங்குகிறார். ஒருவன் சத்தியத்தை கவசமாகக் கொண்டு வாழ்வானேயானால் அவனை மும்மூர்த்திகளாலும் வெல்ல முடியாது என்பது ஆன்றோர் வாக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களும் அவனுடைய கட்டுப்பாட்டில் நிற்கும், அவனை தீண்டவும் அஞ்சும். அலைகள் ஆர்ப்பரிக்கும் கடலால் சூழப்பட்ட இந்த பரந்த உலகில் ஒரு மனிதன் எல்லோருடைய உள்ளத்திலும் என்றென்றும் நீங்கா இடம் பிடிக்க விரும்பினால், அதற்கான ஒரே வழி உண்மையின் பாதையில் இம்மியளவும் பிசகாது நடப்பதே ஆகும். பொய் எனும் இருளை நாடாத நன்னெறி கொண்டவன் யுகங்கள் கடந்தாலும் தலைமுறைகள் மாறினாலும் எல்லோருடைய மனதிலும் வைத்து போற்றப்படும் மாணிக்கமாகத் திகழ்வான். உண்மையே பேசுபவனின் மனம் அலைகளற்ற கடல் போல சாந்தியாகவும், மேகங்களற்ற வானம் போல தெளிவாகவும், எவ்வித கவலையற்றும் நிர்மலமாக இருக்கும். ஆனால் ஒருவன் பொய்மையின் படுகுழியில் விழுந்துவிட்டால் அவனை வறுமை எனும் கொடிய வியாதியும் பிணி எனும் தீராத வலியும் பற்றிக் கொண்டு வாட்டி வதைக்கும். தெய்வத்தின் அருள் அவனுக்கு கிட்டாது. பொய் பேசுபவனின் நாவிலிருந்து வரும் மந்திரங்களும் சக்தி இழந்து போகும். அவனுடைய எந்த பிரார்த்தனையும் பலனை தராது. மலைபோல பொற்குவியலை கொண்டு வந்து தந்து ஒரே ஒரு பொய் சொல்லச் சொன்னாலும் அதைச் செய்தல் பெரும் பாவம். வரலாற்றின் பக்கங்களில் வாய்மையே தங்கள் உயிர்மூச்சாகக் கொண்டு வாழ்ந்த உத்தமர்கள் பலர் அழியா புகழுடன் விளங்குகிறார்கள். அவர்களில் குறிப்பிடத் தகுந்தவர் பீஷ்மர். தன் தந்தை சந்தனுவின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக அரியணை ஏற மாட்டேன் என்றும் வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றும் கடுஞ்சபதம் ஏற்றார். பிற்காலத்தில் அவருடைய சிற்றன்னையாகிய சத்தியவதி குரு வம்சம் தழைக்க வழி இல்லாமல் போகுமே என்று அஞ்சி, மைந்தா! நம் சந்திரகுலம் சந்ததியற்று போய்விடாமல் காக்க நீ ஒரு கன்னிகையை மணந்து கொண்டு வம்சத்தை விருத்தி செய்ய வேண்டும் என்று கண்ணீருடன் வேண்டினாள். அதற்கு பீஷ்மர் சிறிதும் கலங்காமல், அம்மா! இந்த மூன்று உலகங்களின் ஆட்சியையும் தேவலோகப் பதவியையும் ஏன் இவையனைத்திற்கும் மேலான எதையும் நான் இழக்கத் துணிவேன். ஆனால் நான் கொண்ட சத்தியத்தை மட்டும் ஒருபோதும் தவறவிட மாட்டேன். மண் தன் நறுமணத்தையும், நீர் தன் குளிர்ச்சியையும், நெருப்பு தன் சுடும் தன்மையையும், வாயு தன் தொடு உணர்வையும், சூரியன் தன் ஒளியையும், சந்திரன் தன் குளிர்ச்சியையும், ஆகாயம் தன் ஒலி குணத்தையும், அறக்கடவுளான யமன் கூட தனது தர்மத்தையும் இழந்தாலும் இழக்கலாம்.
ஆனால் தேவவிரதன் ஆகிய நான் மட்டும் என் சத்தியத்தை உயிர் போனாலும் விட மாட்டேன் அம்மா என்று உறுதியாகக் கூறினார். அந்த உறுதிமொழி இன்றும் பீஷ்ம பிரதிஞ்ஞை என்று போற்றப்படுகிறது. அதுபோலவே கொடை வள்ளல் என்று புகழப்பட்ட கர்ணன் தன் பிறப்பின் ரகசியமாக விளங்கிய கவச குண்டலங்களைக் கேட்டால் தன் உயிருக்கே ஆபத்து என்று தெரிந்திருந்தும், பிராமண வடிவில் வந்து யாசகம் கேட்ட இந்திரனிடம் சொன்ன சொல் தவறாமல் தன் உடலில் ஒட்டியிருந்த அந்த தெய்வீகக் கவசத்தை வாளால் அறுத்துக் கொடுத்து அழியாத புகழைப் பெற்றான். இப்படிப்பட்ட சத்திய சீலர்களின் வரிசையில் வாய்மையின் பெருமையை உலகறியச் செய்த ஒரு மாபெரும் மன்னனைப் பற்றித்தான் நாம் இன்று விரிவாக பேச இருக்கிறோம். சத்தியத்துக்காக தன் நாட்டையும் நகரத்தையும் மனைவியையும் மகனையும் இறுதியில் தன்னையுமே விலையாகக் கொடுத்த அந்த உத்தமன் அரிச்சந்திர மகாராஜனை உணராதவர்கள் எவரும் இருக்க முடியுமா? தேவலோகத்தில் சிற்பக்கலையின் பிதாமகனான மயன் நான்முகன் படைத்த அண்டங்கள் யாவும் சேதமுறா வண்ணம் தன் அறிவு நுட்பத்தைக் கொண்டு காண்போரின் கண்களைப் பறிக்கும் ஓவிய மண்டபம் ஒன்றை அமைத்திருந்தான். அதன் சுவர்களில் பிரபஞ்சத்தின் தோற்றமும் தேவர்களின் லீலைகளும் அசுரர்களின் வீழ்ச்சியும் வண்ணமயமாகத் தீட்டப்பட்டிருந்தன. இந்திர நீலக் கற்கள் பதிக்கப்பட்ட தூண்களும் முத்து விதானங்களும் கொண்ட அந்தச் சபையில் தேவர்களுக்கு அரசனாகிய இந்திரன் தன் தலைவியாகிய இந்திராணியுடன் இரத்தின சிம்மாசனத்தில் வீற்றிருந்தான். தேவகானம் இசைக்கும் கந்தர்வர்களும் நடனமாடும் அரமையர்களும் சபையை அலங்கரித்தனர். முப்பத்து முக்கோடி தேவர்களும் சப்த ரிஷிகளும் புகழ்பெற்ற முனிவர்களும் புண்ணியம் செய்த அரசர்களும் அந்தச் சபையில் கூடியிருந்தனர். அப்போது தேவர்களின் நலன் குறித்தும் பூலோகத்தின் நிலை குறித்தும் ஒரு விவாதம் எழுந்தது. இந்திரன் கூடியிருந்த முனிவர்களை பார்த்து, மா தவ சிரேஷ்டர்களே! இந்த நிலவுலகத்தில் தங்கள் நாட்டில் வாழும் மக்கள் தீவினைகளாலும் துன்பங்களாலும் பீடிக்கப்படாமல் உண்மையோடும் நீதியோடும் தர்மத்தின் வழியில் நின்று அறத்தை வளர்க்கும் ஆதர்ச அரசன் என்று சொல்லும்படியாக யாராவது இருக்கிறார்களா? என்று வினவினான். அந்த கேள்விக்கு பிரம்மாவின் மானச புத்திரரும் இக்ஷ்வாகு குலத்தின் குருவுமாகிய வசிஷ்ட முனிவர் உடனே எழுந்து, தேவராஜா! நீங்கள் கேட்ட அத்தனை தகுதிகளும் ஒருங்கே அமையப்பெற்ற ஒரே மன்னன் இருக்கிறான். சூரிய வம்சத்தின் திலகமாய் அயோத்தி மாநகரை செங்கோல் வழுவாமல் ஆண்டு வரும் அரிச்சந்திர மன்னன் ஒருவனே பூலோகத்தில் சத்தியத்தின் வடிவமாகத் திகழ்கிறான். அவன் கனவிலும் பொய் பேசியதில்லை. அவன் ஆட்சியில் தர்மம் நான்கு கால்களிலும் நின்று தழைத்தோங்குகிறது என்றார். வசிஷ்டரின் புகழுரையை கேட்ட கௌசிகர் என்னும் விஸ்வாமித்திர முனிவரின் முகம் கோபத்தால் சிவந்தது. அவர் க்ஷத்திரிய அரசனாக இருந்து தன் தவ வலிமையால் பிரம்ம ரிஷி பட்டம் பெற்றவர். வசிஷ்டருக்கும் அவருக்கும் நெடுங்காலமாகவே ஒரு பகை இருந்து வந்தது. அதோடு முன்பு அரசனாக இருந்த காலத்தில் அரிச்சந்திரனிடமும் ஒரு சிறிய மனக்கசப்பு அவருக்கு இருந்தது. அந்த பழைய பகையை மனதில் வைத்துக்கொண்டு அவர் வசிஷ்டரை பார்த்து, ஓ வசிஷ்டரே!
பொல்லாதவனும் தீய குணங்கள் நிறைந்தவனும் சந்தர்ப்பம் வந்தால் தன் மனைவியையே விற்கத் துணியும் ஈனனும் யாருக்கும் பயன்படாத கஞ்சனுமாகிய ஒருவனைப் போய் மிக நல்லவன் என்று இந்தத் தேவர்கள் நிறைந்த சபையில் புகழ்கிறாயே, இதற்குக் காரணம் என்ன? உன் குலத்தைச் சேர்ந்தவன் என்பதற்காக மிகைப்படுத்தி பேசுகிறாயா? என்று இகழ்ச்சியாகக் கேட்டார். விஸ்வாமித்திரரின் கொடிய சொற்களைக் கேட்ட வசிஷ்டர் கோபத்தால் கொதித்தெழுந்தார். விஸ்வாமித்திரரே, நாவை கட்டுப்படுத்திக் கொண்டு பேசுங்கள். அரிச்சந்திரனின் நேர்மையைப் பற்றி பேச உமக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவன் சத்தியத்தின் மறு உருவம். அவனை பழிப்பது சூரியனை பழிப்பதற்கு சமம் என்றார். அப்படியா? அந்த பொய்யனின் குணத்தை நான் அறிவேன். அவனை நான் பொய் சொல்ல வைப்பேன் பார் என்று விஸ்வாமித்திரர் கர்ஜித்தார். இருவருக்கும் வாக்குவாதம் முற்றியது. இருபெரும் முனிவர்களின் கோபத்தால் தேவலோகமே அதிர்ந்தது. அப்போது இந்திரன் குறுக்கிட்டு, சாந்தம் முனிவர்களே. உங்கள் சொற்கள் சபையின் அமைதியை குலைக்கின்றன. உங்கள் இருவரின் சொற்களிலும் உள்ள உண்மையை சோதித்து அறிய இருவரும் சபதம் செய்து அதைச் செயலில் காட்ட முயலுங்கள் என்றான். உடனே வசிஷ்டர், நான் சொல்கிறேன் கேளுங்கள். அரிச்சந்திரனிடம் நான் சொன்ன வாய்மைக்கு மாறாக ஒரு சிறிய தவறு இருக்கிறது என்று இந்த விஸ்வாமித்திரர் நிரூபித்துக் காட்டிவிட்டால், அந்த கணமே நான் இத்தனை காலம் செய்த தவம் அனைத்தையும் இழந்து ஒரு சாதாரண மனிதனை விட இழிந்த நிலையை அடையக் கடவேன் என்று தன் தவத்தையே பணயம் வைத்து உறுதியாகச் சொன்னார். அதற்கு போட்டியாக விஸ்வாமித்திரர், அப்படியானால் என் சபதத்தையும் கேளுங்கள். நான் அந்த அரிச்சந்திரனை பொய் சொல்ல வைப்பேன். அப்படி நான் அவனை பொய் சொல்ல வைத்து என் கூற்றை நிரூபித்துவிட்டால், நான் இதுவரை செய்த தவத்தில் பாதியை இந்த வசிஷ்டருக்கு தாரை வார்த்துக் கொடுக்கிறேன் என்று சபதம் செய்தார். தேவசபை அமைதியானது. ஒரு மன்னனின் வாய்மையை சோதிக்க இருபெரும் முனிவர்கள் தங்கள் தவத்தையே பணயம் வைத்திருந்தனர். சபதம் செய்த விஸ்வாமித்திரர் அரிச்சந்திரனை எப்படியாவது பொய்யனாக்க வேண்டும் என்ற தீய எண்ணத்துடன் பூலோகம் வந்தார். நேராக அயோத்தியில் உள்ள அரிச்சந்திரனின் அரண்மனைக்குச் சென்றார். மாபெரும் தவசீலரான விஸ்வாமித்திரர் தன் அரண்மனைக்கு வந்ததைக் கண்ட அரிச்சந்திரன் பேரானந்தம் கொண்டான். ஓடோடிச் சென்று அவர் கால்களில் விழுந்து வணங்கி, உரிய மரியாதைகளுடன் அவரை உள்ளே அழைத்துச் சென்று உயர்ந்த ஆசனத்தில் அமர வைத்தான். மாமுனிவரே, தாங்கள் என் அரண்மனைக்கு வந்தது நான் செய்த பெரும் பாக்கியம். தங்களுக்கு என்ன வேண்டும்? எதை கேட்டாலும் தருவதற்கு நான் சித்தமாக இருக்கிறேன் என்று பணிவுடன் கூறினான். அரிச்சந்திரனின் பணிவைக் கண்ட விஸ்வாமித்திரர் தன் சூழ்ச்சிக்கு இதுவே சரியான தருணம் என்று எண்ணி, மன்னா! நான் ஒரு மிகப் பெரிய யாகத்தை வேள்வியை நடத்த எண்ணியுள்ளேன். அந்த யாகம் மூன்று உலகங்களுக்கும் நன்மை பயக்கும். ஆனால் அதை நடத்துவதற்கு எனக்கு அளவற்ற பொருள் தேவைப்படுகிறது. யாகத்திற்கு தேவையான பொன்னையும் பொருளையும் நீதான் கொடுக்க வேண்டும் என்றார். அரிச்சந்திரன் ஒரு கணம் கூட தாமதிக்காமல், சுவாமி! இது என்ன பிரமாதம்? தங்கள் யாகத்திற்கு தேவையான அனைத்தையும் வழங்குவது என் கடமை. கருவூலத்தின் திறவுகோல் இதோ. உங்களுக்கு வேண்டியதை வேண்டிய அளவு எடுத்துச் செல்லலாம் என்று வாக்களித்தான். ஆனால் விஸ்வாமித்திரர் தந்திரமாகச் சிரித்துக்கொண்டே, வேண்டாம் மன்னா! இப்போது எனக்கு பொருள் தேவையில்லை. நான் யாகத்திற்கான ஏற்பாடுகளை முடித்துவிட்டு தேவைப்படும்போது நானே வந்து உன்னிடம் கேட்டுப் பெற்றுக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டு விடைபெற்றுச் சென்றுவிட்டார்.
அரிச்சந்திரனும் ஒரு முனிவரின் தேவைக்கு உதவுவதாக வாக்களித்த மனநிறைவில் இருந்தான். ஆனால் வரப்போகும் புயலை அவன் அறிந்திருக்கவில்லை. சில மாதங்கள் சென்றன. விஸ்வாமித்திரர் தன் மாய சக்தியால் கொடிய காட்டுப்பன்றிகளின் கூட்டத்தை உருவாக்கி, அவற்றை அரிச்சந்திரனின் நாட்டிற்குள் ஏவினார். அந்த மாயப்பன்றிகள் விளைநிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை நாசம் செய்தன. காடுகளில் தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்களின் ஆசிரமங்களை அழித்தன. வழியில் கண்ட மக்களை தாக்கிக் கொன்றன. நாடு முழுவதும் ஹாகாகாரம் எழுந்தது. மக்கள் மன்னனிடம் வந்து கண்ணீருடன் முறையிட்டனர். தன் நாட்டு மக்களின் துன்பம் கண்டு மனம் வருந்திய அரிச்சந்திரன், தானே நேரில் சென்று அந்த பன்றிகளை வேட்டையாடி அழிப்பதாகச் சூளுரைத்தான். மறுநாள் தன் சேனைகளுடன் காட்டுக்கு வேட்டையாடப் புறப்பட்டான். விஸ்வாமித்திரரின் மாயையால் உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய பன்றி அரசனை மட்டும் தனியே பிரித்து அடர்ந்த காட்டுக்குள் இழுத்துச் சென்றது. நீண்ட நேரப் போராட்டத்திற்குப் பிறகு அரிச்சந்திரன் அந்த பன்றியை தன் அம்பால் வீழ்த்தினான். களைப்புடனும் தாகத்துடனும் சுற்றிலும் பார்த்தபோது அந்த இடத்தில் ஒரு அழகான ஆசிரமத்தைக் கண்டான். அங்கு இரண்டு அழகிய பெண்கள் நடனமாடிக் கொண்டிருந்தனர். அவர்களுடைய அழகில் மயங்கி நின்றபோது விஸ்வாமித்திரர் கோபக்கனல் தெறிக்க அங்கே தோன்றினார். அட மன்னா! என் ஆசிரமத்தில் தவம் செய்து கொண்டிருந்த என் சீடப்பெண்களின் தவத்தைக் கலைத்து அவர்கள் அழகை ரசித்துக் கொண்டிருக்கிறாயா? இது அடுக்குமா? என் யாகத்தை அழித்த அந்த பன்றியை துரத்தி வந்தது போல நடித்து என் ஆசிரமத்தின் புனிதத்தைக் கெடுக்கவா வந்தாய்? என்று கர்ஜித்தார். அரிச்சந்திரன் பதறிப்போய், முனிவரே, மன்னிக்க வேண்டும். நான் அறியாமல் தவறிழைத்துவிட்டேன். தங்கள் சீடப்பெண்களின் தவத்தைக் கலைத்த பாவம் தீர நான் என்ன பிராயச்சித்தம் செய்ய வேண்டும்? நீங்கள் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று அவர் காலில் விழுந்தான். இதுதான் சமயம் என்று எண்ணிய விஸ்வாமித்திரர், நீ செய்த பாவத்திற்கு பரிகாரமாக உன் நாடு, நகரம், அரண்மனை, கருவூலம் என உன் உடைமைகள் அனைத்தையும் எனக்கு தானமாக தந்துவிட வேண்டும் என்றார். கொடுத்த வாக்கிலிருந்து தவறாத அரிச்சந்திரன் ஒரு கணமும் யோசிக்காமல், அப்படியே ஆகட்டும் முனிவரே. இந்த கணத்திலிருந்து இந்த அயோத்தி நாடும் என் செல்வங்கள் அனைத்தும் தங்களுக்கே சொந்தம் என்று கூறித் தாரை வார்த்துக் கொடுத்தான். தன் சொல் காப்பாற்றப்பட்டதே தவிர தன் வாழ்வே பறிபோய்விட்டது என்பதை உணராத அந்த உத்தமன் தன் மனைவி சந்திரமதி மற்றும் மகன் லோகிதாசனுடன் அரண்மனைக்குத் திரும்பினான். நடந்ததை அவர்களிடம் கூறினான். சந்திரமதியும் பதிவிரதை அல்லவா? கணவனின் சொல்லுக்கு மறுசொல் பேசாமல் அரச உடையை களைந்து மரவுரி தரித்தாள். இளவரசன் லோகிதாசனும் தன் விளையாட்டுப் பொருட்களை விட்டுவிட்டு தாயின் கையை பிடித்துக் கொண்டான். மூவரும் அரண்மனையை விட்டு வெளியேறினர். நகரத்து மக்கள் தங்கள் அன்பான அரசன் நாட்டை விட்டு நீங்குவதைக் கண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். நாட்டின் எல்லையை அவர்கள் கடக்கவிருந்த சமயத்தில் விஸ்வாமித்திரர் அவர்களை வழிமறித்தார். நில் அரிச்சந்திரா, எங்கே போகிறாய்? என்று கேட்டார். முனிவரே, என் நாட்டையும் உடைமைகளையும் தங்களுக்கே தந்துவிட்டேன். இனி நாங்கள் காசிக்குச் சென்று அங்கு எஞ்சிய காலத்தைக் கழிக்கப் போகிறோம் என்றான் அரிச்சந்திரன்.
விஸ்வாமித்திரர் குரூரமாகச் சிரித்தார். மன்னா, நீ பெரிய தானம் செய்தாய், சரிதான். ஆனால் யாகம் போன்ற பெரிய தானம் வாங்கிக் கொண்ட பிறகு தானம் கொடுத்தவன் வாங்கியவனுக்கு தட்சிணை கொடுக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். நீ எனக்கு தர வேண்டிய தட்சிணை எங்கே? என்று கேட்டார். அரிச்சந்திரன் திகைத்து நின்றான். சுவாமி, என்னிடம் இப்போது ஒரு காசு கூட இல்லையே, எப்படி தட்சிணை தருவது? என்று பரிதாபமாகக் கேட்டான். அது எனக்கு தெரியாது. எனக்கு 1000 பொன் தட்சிணையாகத் தர வேண்டும். அதற்கு உனக்கு 30 நாட்கள் அவகாசம் தருகிறேன். அதற்குள் பணத்தை தராவிட்டால் சத்தியம் தவறியவன் ஆவாய் என்று கூறி தன் சீடனான சுக்கிரன் நட்சத்திரேயன் என்பவனை அழைத்து, இவன் உன்னுடன் வருவான். 30 நாட்களுக்குள் இவனிடம் பணத்தை வசூலித்து வா என்று கூறி உடன் அனுப்பினார். அனைத்தையும் இழந்த அரிச்சந்திரன் இப்போது கடன் சுமையும் சேர்ந்துவிட தன் மனைவி, மகன் மற்றும் தன்னை நம்பி வந்த அமைச்சர் சத்தியகீர்த்தியுடன் காசி மாநகரை நோக்கி புறப்பட்டான். அந்த பயணம் அவர்களுக்கு நரக வேதனையாக இருந்தது. பட்டு மெத்தையில் உறங்கிய அவர்கள் கல்லும் முள்ளும் நிறைந்த தரையில் நடந்தனர். சுவையான உணவை உண்ட அவர்கள் பசிக்கு பழங்களையும் தாகத்திற்கு காட்டு நீரையும் அருந்தினர். சுக்கிரனோ அவர்களை இரக்கமின்றி விரட்டினான். சீக்கிரம் நட, என் குருவுக்கு பணம் கொடுக்க வேண்டும். சோம்பேறிகளா என்று ஏசினான். சந்திரமதியும் குழந்தை லோகிதாசனும் களைப்பால் மயங்கி விழுந்தனர். அவர்களை தன் தோளில் சுமந்தபடி அரிச்சந்திரன் நடந்தான். வழியில் புயலும் மழையும் கொடிய விலங்குகளும் அவர்களை துன்புறுத்தின. அத்தனை துன்பங்களையும் பொறுத்து கொண்டு இறுதியில் புண்ணியத்தலமான காசி நகரை அடைந்தனர். காசியை அடைந்தும் அவர்கள் துயர் தீரவில்லை. கெடு முடிய இன்னும் சில நாட்களே இருந்தன. சுக்கிரன் பணத்தை கேட்டு பெரிதும் நெருக்கடி கொடுத்தான். வேறு வழி தெரியாமல் அரிச்சந்திரன் தன் வாழ்வில் மிகவும் கொடிய முடிவை எடுத்தான். தன் உயிரினும் மேலான மனைவி சந்திரமதியையும் மகன் லோகிதாசனையும் ஒரு அந்தணருக்கு அடிமையாக விற்று வந்த பொற்காசுகளைக் கொண்டு விஸ்வாமித்திரரின் கடனை அடைத்தான். தன் கண் முன்னே தன் மனைவியையும் மகனையும் அடிமைகளாக இழுத்து செல்வதை இதயம் வெடிக்கக் கண்டான் அந்த சத்தியவான். ஆனால் சுக்கிரன் அவனை விடவில்லை. என் குருவின் கடனை அடைத்துவிட்டாய். இத்தனை நாட்கள் உன்னுடன் அலைந்த எனக்கு கூலி வேண்டாமா? என்று கேட்டான். அந்த கூலியை கொடுக்கக்கூட தன்னிடம் காசு இல்லை என்பதை உணர்ந்த அரிச்சந்திரன் கடைசியில் தன்னையே விற்கத் துணிந்தான். காசி நகர வீதிகளில் அடிமை விற்பனைக்கு, வலிமையான ஆண் அடிமை விற்பனைக்கு என்று கூவினான். கடைசியில் வீரபாகு என்ற புலையன் சுடுகாட்டின் தலைவன் அவனை விலைக்கு வாங்கினான். அந்த பணத்தில் சுக்கிரனின் கூலியை கொடுத்து அவனை அனுப்பினான். ஒரு நாட்டின் சக்கரவர்த்தியாக இருந்த அரிச்சந்திரன் இப்போது காசி நகரத்தின் சுடுகாட்டில் பிணங்களை எரிக்கும் வேலையாளாக மாறினான். வீரபாகு, இங்கு எரிக்கப்படும் ஒவ்வொரு பிணத்திற்கும் உரிய கட்டணத்தை வசூலிக்க வேண்டும். கட்டணத்தில் ஒரு பங்கை நீ எடுத்துக்கொள். மீதியை என்னிடம் கொடு. கட்டணம் செலுத்தாமல் எந்த பிணத்தையும் எரிக்க அனுமதிக்கக் கூடாது என்று கட்டளையிட்டான். அரிச்சந்திரனும் தன் புதிய கடமையை செய்யத் தொடங்கினான்.
இந்நிலையில் அடிமையாக விற்கப்பட்ட லோகிதாசன் அந்தணர் வீட்டு வேலைகளை செய்து வந்தான். ஒரு நாள் அந்தணர் பூஜைக்குத் தேவையான தர்ப்பை புல்லை பறிப்பதற்காக காட்டிற்கு சென்றான். அப்போது விஸ்வாமித்திரரால் ஏவப்பட்ட ஒரு கொடிய பாம்பு அவனை தீண்டியது. விஷம் உடல் முழுவதும் ஏறி அந்த பிஞ்சு பாலகன் அங்கேயே தன் உயிரை நீத்தான். செய்தியைக் கேட்டு ஓடிவந்த சந்திரமதி தன் மகன் இறந்து கிடப்பதைக் கண்டு துடித்துப் போனாள். தன் மகனின் உயிரற்ற உடலை மார்போடு அணைத்துக் கொண்டு கதறி அழுதாள். அவளுக்கு ஆறுதல் சொல்லக்கூட அங்கே யாருமில்லை. தன் மகனுக்கு ஈமக்கடன் செய்ய வேண்டும் என்று எண்ணி அவன் உடலை தன் தோளில் சுமந்து கொண்டு நள்ளிரவில் சுடுகாட்டை நோக்கி நடந்தாள். சுடுகாட்டு காவலனாக இருந்த அரிச்சந்திரனுக்கு இருட்டில் வந்த அவளையும் அவள் சுமந்திருந்த பிணத்தையும் அடையாளம் தெரியவில்லை. அவன் தன் கடமை உணர்வுடன் அவளை தடுத்தான். நில், சுடுகாட்டு கட்டணத்தை கொடுக்காமல் பிணத்தை எரிக்க முடியாது என்று அதிகாரத்துடன் கூறினான். அந்த குரலை கேட்ட சந்திரமதி அதிர்ந்தாலும் தன் சோகத்தில் அதை உணரவில்லை. ஐயா, நான் ஓர் அடிமை. என்னிடம் கொடுக்கப் பொருள் ஏதும் இல்லை. என் ஒரே மகனை பாம்பு தீண்டிவிட்டது. அவனுக்கு இறுதிச் சடங்கு செய்ய அருள் புரியுங்கள் என்று கெஞ்சினாள். அதற்கு அரிச்சந்திரன், அது முடியாது. இது என் தலைவனின் ஆணை. கட்டணம் இல்லாமல் எரிக்க முடியாது. உன் கழுத்தில் தாலி இருக்கிறதே, அதையாவது கழற்றிக் கொடு என்று கேட்டான். சந்திரமதி தன் கழுத்திலிருந்த தாலியை தொட்டாள். அந்த தாலி அவள் கணவன் அரிச்சந்திரனைத் தவிர வேறு எவர் கண்களுக்கும் தெரியாத தெய்வீக சக்தி கொண்டது. அப்போதுதான் எதிரில் நிற்பவன் தன் கணவன் என்பதை உணர்ந்து, நாதா என்று அலறினாள். அரிச்சந்திரனும் தன் மனைவி சந்திரமதியையும் இறந்து கிடப்பது தன் மகன் லோகிதாசனையும் அடையாளம் கண்டுகொண்டு கதறி அழுதான். விதி அவர்களை எப்பேற்பட்ட கொடிய சூழ்நிலையில் சந்திக்க வைத்திருக்கிறது என்று எண்ணி இருவரும் அழுதனர். இருப்பினும் தன் துயரத்தை விடக் கடமையே பெரிதென எண்ணிய அரிச்சந்திரன், சந்திரமதி, அழுவதில் பயனில்லை. நான் இந்தச் சுடுகாட்டு காவலனின் அடிமை. என் கடமையிலிருந்து நான் தவற முடியாது. நீ கட்டணத்தைச் செலுத்திய பின்புதான் ஈமக்கடனைச் செய்ய முடியும் என்று கூறி அவளை தன் அந்தண எஜமானிடம் பொருள் பெற்று வர அனுப்பினான். கண்ணீருடன் நகரத்திற்குள் சென்ற சந்திரமதிக்கு விஸ்வாமித்திரரின் இறுதிச் சோதனை காத்திருந்தது. காசிராஜனின் குழந்தை மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தது. விஸ்வாமித்திரர் தன் மாயையால் அந்த குழந்தையின் உடலை சந்திரமதி சென்ற வழியில் கிடத்தி கொலை பழியை அவள் மீது சுமத்தினார். அரச காவலர்கள் அவளை பிடித்து அரசன் முன் நிறுத்தினர். நிரபராதியான அவளுக்கு மரண தண்டனை விதித்தான் அரசன். ஒரு பெண்ணை வெட்டுவதற்கு யாரும் முன்வராததால் சுடுகாட்டில் வேலை செய்யும் அரிச்சந்திரனையே அந்த பணியை செய்யுமாறு அரசன் கட்டளையிட்டான். தன் மனைவி நிரபராதி என்று தெரிந்தும் அரச கட்டளையை நிறைவேற்றுவது தன் கடமை என்று துணிந்தான் அரிச்சந்திரன். சந்திரமதியை வெட்டுவதற்காக கொலைக்களத்திற்கு அழைத்து வந்தனர். கடைசி முறையாக தன் கணவனின் முகத்தை பார்த்த சந்திரமதி, நாதா, நான் எந்தத் தவறும் செய்யவில்லை. சத்தியம் வெல்லும் என்றாள். அரிச்சந்திரன் கண்ணீரை உள்ளுக்குள் அடக்கிக் கொண்டு, நான் என் கடமையைச் செய்கிறேன் என்று கூறி தன் வாளை ஓங்கினான்.
அவன் சந்திரமதியை வெட்டுவதற்காக வாளை ஓங்கிய அந்த நொடியில் ஒரு பெரும் அற்புதம் நிகழ்ந்தது. அந்த வாள் பூமாலையாக மாறி அவள் கழுத்தில் விழுந்தது. வானிலிருந்து மலர் மாரி பொழிந்தது. அந்த நேரத்தில் சிவபெருமான் உமையம்மையுடன் ரிஷப வாகனத்தில் தேவர்கள் சூழக் காட்சியளித்தார். பிரம்மாவும் விஷ்ணுவும் இந்திரனும் தோன்றினர். விஸ்வாமித்திரரும் அங்கே தோன்றி, நிறுத்து அரிச்சந்திரா! நீ வென்றுவிட்டாய். உன் சத்தியம் வென்றுவிட்டது என்று ஆனந்தக் கண்ணீருடன் கூறினார். நடந்தவை அனைத்தும் உன் வாய்மையைச் சோதிப்பதற்காக நான் நடத்திய நாடகமே. நீ மனிதர்களில் மாமனிதன். சத்தியத்தின் திருவுருவம் என்று கூறி அரிச்சந்திரனை பாராட்டினார். இறந்து கிடந்த லோகிதாசனும் காசிராஜன் மகளும் உயிர் பெற்றெழுந்தனர். வசிஷ்டர் தோன்றி, பார்த்தாயா விஸ்வாமித்திரா! என் அரிச்சந்திரன் சத்தியம் தவறாதவன் என்று சொன்னேனே என்றார். விஸ்வாமித்திரர் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு வசிஷ்டரை வணங்கி தன் தவத்தில் பாதியை அளித்தார். சிவபெருமான் அரிச்சந்திரனை வாழ்த்தி, அரிச்சந்திரா! உன் புகழ் உலகம் உள்ளளவும் நிலைத்திருக்கும். நீ உன் மனைவி மகனுடன் மீண்டும் அயோத்திக்குச் சென்று நீதியுடன் அரசாட்சியை மேற்கொள்வாயாக என்று அருள் புரிந்தார். அதன்படியே அரிச்சந்திரன் தன் மனைவி மகனுடன் மீண்டும் அயோத்திக்குச் சென்று பல்லாண்டு காலம் தர்மத்தின் வழி நின்று நல்லாட்சி புரிந்தான். பிற்காலத்தில் மகாத்மா காந்தியும் சிறுவயதில் அரிச்சந்திரன் கதையை கேட்டுத்தான் வாய்மையே வெல்லும் என்ற குறிக்கோளை தன் வாழ்வின் தாரக மந்திரமாகக் கொண்டார். பொய் நம்மை ஒருபோதும் நிரந்தரமாக வாழவிடாது. ஆனால் உண்மை எத்தனை சோதனைகள் வந்தாலும் இறுதியில் நம்மை கைவிடாது என்பதே இந்த கதை நமக்கு உணர்த்தும் நித்திய தத்துவம். நாமும் வாய்மையின் வழியில் நடப்போம், வாழ்வில் உன்னதம் காண்போம்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.